வணக்கம் யூடியூபில் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள் ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளைக் கண்டு பயனடைங்கள் இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம் முதற்கடிதம் நான் கிராம்பு ஏற்றுமதி செய்ய ஆர்வமாக உள்ளேன் ஏற்றுமதி செய்தால் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்குமா யுவராணி பட்டதாரி குன்னூர் பகுதியிலிருந்து கேட்டிருக்கிறார் இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில் இந்தியாவில் கிராம்பு சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது தமிழ்நாட்டில் நீல நீலகிரி மாவட்டம் குன்னூர் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை ஆகிய பகுதிகளில் கிராம்பு சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது நீங்கள் கிராம்பு ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் ஸ்பைசஸ் போர்டு நறுமணப் பொருட்களுக்கான ஏற்றுமதி வளர்ச்சி கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐக்கூடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள் நீங்கள் கிராம்பு தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வப்பிலில் விளக்கமாக தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி ஒப்பிலில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் ஆக்ஸ்போர்ட் ட்ரெயினி ரமேஷ்குமார் தொலைபேசி தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்